புவி வாழ்த்த வாழ்க குருஜி.
புவிவாழ்த்த வாழ்க.
எல்லாருக்குமே இப்போ ஒரு டவுட் என்ன இருக்கு அப்படின்னா, விதி அப்படின்னு நம்ம ஒண்ணு சொல்றோம். அந்த விதி அப்படின்றது வந்து எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு. கர்மா அப்படின்னு ஒண்ணு சொல்றோம். அப்ப கர்மாவும் விதியும் ஒண்ணா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு.
ஓகே, விதி அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிற டவுட் வந்து எல்லாருக்குமே வரும். அதே மாதிரி கர்மா, நீங்க கேட்ட கொஸ்டின் படி விதி கர்மா ஒண்ணா அப்படின்னா ஓரளவுக்கு வந்து ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, விதி அப்படின்னா வினை திரும்புதல், அதாவது வீணா வினை தீனா திரும்பி நமக்கு வர்றதுன்னு சொல்லிக்கலாம். இதை தான் வந்து விதி அப்படின்னு முன்னாடி சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம பண்ண வினை அது திரும்பி நமக்கு வர்றதை தான் வந்து விதி அப்படிங்கிறத வந்து ஆகுது. உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இது வந்து விதியால நடக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அது நீங்க பண்ண கர்ம வினை அப்படின்னு சொல்லுவாங்க. கர்மா அப்படின்னா நம்ம செயல் அப்படின்னு அர்த்தம். ஸோ கர்ம வினை அப்படின்னு வரும்போது நீங்க பண்ண செயலுடைய வினை. விதியும் வந்து வினை திரும்பி வருது அப்படிங்கிறத, அதாவது கர்மாங்கிறது உங்க செயலை குறிக்குது, அது திரும்பி வர்றதை விதி குறிக்குது. இதுதான் வந்து அது ரெண்டுத்துக்கான வித்தியாசம்.
விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்றோம்ல, அப்ப வந்து நம்ம அத சக்சஸ் அதை வந்து ஓவர் கம் பண்ணி வர முடியுமா? அத
விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறது வந்து 100% சாத்தியமான ஒரு விஷயம்தான். அதை தான் வந்து முன்னோர்கள் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது நீங்க பண்ண கர்ம வினை. நான் சொல்லிட்டேன், கர்மாங்கிறது நீங்க பண்ண செயல். ஸோ நீங்க பண்ண கர்மா வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து அந்த செயலை நிறுத்தும். ஆனா அந்த இடத்துல முடிவெடுக்க போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து அப்வியஸ்லி உங்களுடைய சூழ்நிலை, உங்களை சுத்தி இருக்க ஆறா, உங்களுடைய மதி, அதாவது உங்களுடைய சிச்சுவேஷன் தான், அதாவது உங்களுடைய மூளை, உங்களுடைய சிந்தனை தான் வந்து அந்த இடத்துல முடிவெடுக்க போறதே தவிர இந்த இடத்துல உங்க கர்மா வந்து வேலை செய்யாது. அந்த செயல், அதாவது உங்களுக்கான அந்த சிச்சுவேஷன், சூழலை உருவாக்குறதோட கர்மாவோட வேலை முடிஞ்சிருது. அந்த சூழல்ல இருந்து எப்படி வர போறீங்க, நல்லது பக்கம் வரீங்களா கெட்டது பக்கம் போக போறீங்களா அப்படிங்கிறத உங்களுடைய புத்தி தான் வந்து தீர்மானிக்க போகுது. இதை தான் முன்னோர்கள் வந்து விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்ப இது நம்மளோட சிந்தனை தான் நம்மள வழி நடத்துது அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா? நம்ம கரெக்டான பாதையில போறதுக்கு நம்ம தான் முடிவு பண்ணணும்.
இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு 100 ரூபா கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வைப்போம். உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க வந்து ஒரு 100 ரூபா கடன் வாங்கியிருக்கீங்கன்னா இந்த 100 ரூபாயை வந்து நீங்க திருப்பி கொடுக்கணும். இந்த 100 ரூபா கடன் வாங்கின சூழ்நிலை ஏன் வருதுன்னா அது உங்க கர்மாவா இருக்கும். உங்க கர்மா, அந்த கர்ம வினை வந்து திருப்பி உங்ககிட்ட வந்திருக்கு, சரிங்களா? நீங்க யாருக்காவது வாங்கி திருப்பி கொடுக்காம இருப்பீங்க, அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கும், அந்த கர்ம வினை வந்திருக்கு. இதுல உங்களுக்கு 2 சாய்ஸ் இருக்கு. ஒண்ணு வந்து கடன் வாங்கி அந்த 100 ரூபாயை திருப்பி தர்றது, இன்னொன்னு வந்து உழைச்சி அந்த 100 ரூபாயை திருப்பி தர்றது. கடன் வாங்கி திருப்பி கொடுத்தீங்கன்னா நீங்க அந்த கர்ம வினையில இருந்து மீளவே மாட்டீங்க.
சரிங்களா? இதே உழைச்சு அந்த 100 ரூபாயை திருப்பி கொடுத்தீங்கன்னா அந்த கர்ம வினையில இருந்து மீண்டு வந்துருவீங்க. சோ இந்த இடத்துல முடிவெடுக்கிற தன்மை யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தான்.
நம்ம தான் முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம எடுக்கிற முடிவு சரியா தப்பா அப்படின்றது வந்து நம்மளுக்கு எப்படி தெரியும்? அது
இப்ப இந்த இடத்துல நீங்க உழைச்சி சம்பாதிக்கணுமா இல்ல கடன் வாங்கி அதை கொடுக்க போறீங்களா, எது உங்களுக்கு வந்து சரின்னு பாக்குறீங்க?
உழைச்சு சம்பாரிச்சு கொடுக்கணும்ன்றதான்.
உழைச்சி கொடுத்தீங்கன்னா நீங்க அந்த கர்மால இருந்து வெளியில வந்துட்டீங்கன்னு அர்த்தம். சோ உங்களுடைய சிந்தனை உழைச்சின்னு சொல்லிச்சு நீங்க அதை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா, ஏன்னா எல்லாருக்குமே நீங்க சூழ்நிலையில எது சரி எது தப்புங்கிறது தெரியும். தப்பான டிசிஷன் வழியில போனாதான் அந்த கர்ம வினையில இருந்து மீள முடியாது. அவன் திருப்பி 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 அந்த கர்மாவை தான் பண்ணிடுவான். சரிங்களா? ஆனா சரியான திசையை நோக்கி போறவன், நல்லதை நோக்கி போறவன் கண்டிப்பா வந்து ஒவ்வொரு கேள்வி பதிலையும் அந்த கர்மால இருந்து வெளியில வந்துடுவான். ஒரு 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 மனிதன் ஒரு நாளைக்கு சராசரியா 100 கேள்விகளுக்கு இந்த மாதிரி பதில் சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. சோ இதுல எந்த சைடு அவங்க முடிவு பண்றாங்களோ அதை பொறுத்து தான் அவங்களுடைய அடுத்த கர்ம வினை வந்து நிற்கும்.
அப்ப கர்மவினை இப்ப நம்ம பண்ற செயல்கள் மூலமா நம்ம சேர்க்கிறோமா இல்ல வந்து அத கர்மவினை கழிக்கிறது அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்ப நம்ம நல்லது பண்ணும்போது ஆல்ரெடி நம்மளுக்கு சேர்ந்திருக்கிற அந்த கர்மவினை வந்து கம்மியாகுமா? அது எப்படி?
கர்ம வினை கழிக்குதுன்னா இப்ப நான் சொன்ன அந்த 100 ரூபாய் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க உழைச்சி அந்த காசை திருப்பி கொடுத்தீங்கன்னா உங்க கர்மா அத்தோட முடிஞ்சிருதா? ஏன்னா அந்த 100 ரூபாய்க்கு திருப்பி நீங்க எங்கேயும் போய் நிக்க வேணாம். ஆனா கடன் வாங்குனீங்கன்னா என்ன ஆகும்? கர்மா சேர ஆரம்பிக்கும்.
ஓகே.
இந்த இடத்துல வந்து இது முடிஞ்சிருது ஒண்ணு. ரெண்டாவது, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது மூலியமா அவங்க உங்களை பாராட்டுறாங்க அப்படின்னா அந்த ஆத்மா வந்து அதை வந்து எடுத்துக்கும். உங்க ஆத்மா அதை எடுத்துக்குதுன்னா உங்க கர்மா, அதாவது நீங்க செஞ்ச கெட்டதோடைய வினை வந்து கழிய ஆரம்பிக்கும்.
அவங்க பாராட்டுறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றீங்களா?
பாராட்டுறதை அக்செப்ட் பண்ணணும்னு சொல்லலை, நீங்க அதை அந்த புகழ்ச்சியை வந்து என்னைக்குமே காதுக்கு எடுத்துக்க வேண்டாம். ஆனா உங்க ஆத்மா வந்து அந்த வாழ்த்து, பாராட்டு வேற வாழ்த்து வேற. அந்த வாழ்த்து, இன்னைக்கு சோறு போட்டப்பா நீ நல்லா இருக்கணும்ன்ற வாழ்த்து உங்களை வந்து வாழ வைக்கும். புரியுதுங்க?
ஓகே குருஜி, நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம். உய் வாழ்த்த வாழ்க. ஆனந்தம், ஆத்மா ஆனந்தம்.